தங்க தலைமகன் இதோ வந்து விட்டார். தங்க தாரகை போல் மின்னிக்கிட்டு இருப்பாருங்க தங்க தலைமகன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரும் காவல்துறை சேர்ந்த அத்தனை பேரும் அத்தனை அரசு அலுவலர்களும் welcome பண்ணிட்டு இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதோ வந்து விட்டார். முதலமைச்சர் அவர்கள் இதோ பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்திற்கு வந்துவிட்டார். பாருங்க, கைத்தட்டி கிளாப் பண்ணுங்க சத்தமா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதோ வந்து விட்டார். jallikattu நாயகன், கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவல் அரங்கத்தினுடைய நாயகன், எங்களுடைய தளபதி, jallikattu கதாநாயகன், jallikattu ஒரு வீரரை போல் இதோ துள்ளி குதித்து வந்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். jallikattu கதாநாயகன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் welcome பண்ணியிருக்காங்க. அவர்களோடு நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏ வேலு அவர்களும், கே கே எஸ் எஸ் அவர்களும், I P R அவர்களும், அண்ணன் திரு தங்கம் தென்னரசு அவர்களும், மாண்புமிகு பி டி ஆர் அவர்களும், தலைமைச் செயலாளர் அவர்களும் அத்தனை பேரும் இதோ வந்துவிட்டார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அங்க பாருங்க, jallikattu காளை திறந்து விட்டார். தமிழர்களுடைய சந்தோஷம், தமிழருடைய மகிழ்ச்சி, தமிழர்கள் போற்றக்கூடிய வீரம், தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், கலித்தொகை வரலாறு, வரலாற்றில் இடம்பெற்ற கலித்தொகை அகநானூறு புறநானூறு இடம்பெற்ற jallikattu காளை சிலை இதோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடே அதிரும், உலகமே அதிரும், மதுரையே குலுங்க போகுது.
மதுரை மட்டுமல்ல, உலகம் இருக்கும் தமிழர்களெல்லாம் குலுங்க குலுங்க இந்த jallikattu ஐ பார்க்க இருக்கிறார்கள். இன்னைக்கு யாரும் வேலைக்கு கூட செல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு விழா, பிரம்மாண்டமான ஒரு விழா. jallikattu நாயகனே வருக வருகென மதுரை மண்ணின் சார்பாகவும் அமைச்சர் பெருமக்களையும் மதுரை மாவட்டத்தின் சார்பாகவும் வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம். jallikattu நாயகன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எங்களுடைய நம்பிக்கை மாண்புமிகு தளபதி அரங்கத்தை திறந்து வைக்கிறார். அரங்கம் தளபதி முதலமைச்சரால் திறந்து வைக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி jallikattu நாயகனோடு சேர்ந்து திறந்து வைக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அண்ணன் ஏவ வேலு அவர்களும் தலைமை நிலைச் செயலாளர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் சேர்ந்து அரங்கம் திறக்கப்பட்டது. jallikattu கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் திறக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது ஏறுதழுவுதல் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். அருமையான ஒரு ஏற்பாடு, பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு. தமிழனாய் பிறந்த அனைவரும் கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. கேட்கல சத்தமா சத்தமா கிளாப் பண்ணி தெரிக்க விடலாமா? தெரிக்க விடலாமா? அரங்கம் தெரித்துக் கொண்டிருக்கிறது, மதுரை குலுங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்து தொலைக்காட்சியிலும் பிரேக்கிங் நியூஸ். jallikattu கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார். கலைஞருடைய சிலையும் திறந்து வைக்கிறார் மாண்புமிகு தலைவர் தளபதியார் அவர்களை. கிளாப் பண்ணி உற்சாகப்படுத்துங்க. இந்த jallikattu இங்க நடக்கணும் யாராவது கனவு கண்டமாங்க. ஏதோ வேலை மாட்டி நம்ம தாத்தா அண்ணன் தம்பி பாட்டெல்லாம் அங்கிட்டு காட்டுல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இப்படி வருவாங்க. ஆனா இதுலதானா மாடு துள்ளி குதிச்சு போகுதுன்னு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விழா. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகமே இன்று தமிழ்நாடு முதலமைச்சரை பாராட்டி கொண்டிருக்கிறது.
இதோ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் விழா மேடைக்கு வருகை தர உள்ளார்கள்.
இரவு பகல்
கலைஞரின் திருவுருவச் சிலையினையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் திறந்து வைத்துள்ளார்கள். மதுரையின் மாபெரும் அடையாளமாய் இந்த அரங்கம் திகழ்கிறது. மதுரைக்கான பெருமையாக கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. சொன்னதை செய்வோம்.
தெரிக்க விடலாமா? சத்தமா கேட்கல. jallikattu நாயகனே, மாண்புமிகு தமிழக முதல்வரே, தமிழ்நாட்டின் தலைமகனே, தங்க தலைமகனே, இளைஞர் போல் jallikattu காளை போல் துள்ளி குதித்து வர்றார் பாரு நம்ம முதலமைச்சர். அவர் கலரப்பாரியா, jallikattu காளை மாதிரி அவர் ஆழத்தால கலரப்பாரியா. அங்க பாரியா எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை, எங்க தங்க தலைமகனை பாரியா, எங்க தங்க தலைமகனை பாரியா, அவர் கலரப்பாரியா, jallikattu காளை போல துள்ளி குதிச்சு வர்றாரு எங்க jallikattu நாயகன். சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை ஒன்பது மாதத்தில் கட்டி முடித்த கத்தமா கேட்கல சத்தமா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, தெரிக்க விடலாமா? அவன்?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இங்கு வருகை தந்துள்ள அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் அரசு இசை கல்லூரி மதுரை.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமெனும் தெற்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி. இந்த இனிய தருணத்தில் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.